கணவன் மூத்தாகிவிட்டால் கணவனுக்காக மனைவி நிறைய துஆ செய்ய வேண்டும். அவருடைய கபருடைய வேதனை குறைக்கப்படுவதற்காக, கேள்வி கணக்கு இலகுவாக்கப்படுவதற்காக, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நிறைய துஆ செய்ய வேண்டும். மௌத்தான உடனே மையத்தை அடக்கிட்டு வந்து எல்லாரையும் வீட்டை கூப்பிட்டு இப்படி குர்ஆன் ஓதுவது. பிறகு மூன்றாம் கத்தம் என்றும், ஏழாம் கத்தம் என்றும், பிறகு 40வது கத்தம் என்றும், 100வது கத்தம் என்றும், அதுக்கு பிறகு வருட கத்தம் என்றும் இப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிற நடைமுறையை பார்க்கிறோம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தரவும் இல்லை, சஹாபாக்களிடத்தில் இந்த நடைமுறை இருக்கவும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத, அவர்கள் சொல்லித்தராத ஒரு விஷயமாக இருந்தால் அது வழிகேடாகும். எனவே வழிகேடுகள் நம்மை நரகத்திற்கு இட்டுச் செல்லும் என்ற அந்த ஹதீஸுக்கு நாம் பயந்து இந்த நடைமுறைக்கு கடைசி வரைக்கும் அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது.